ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நண்பா, நம்ம சேனலில் டியருக்கு கெஸ்ஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம். கேரளாவுக்கு கேரளா லாட்டரிக்கு கெஸ்ஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு சொல்லணுன்னாலும் அடுத்த சொல்ல நம்ம தொடர் வெற்றி எடுத்துடலாம் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது 18/3/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டு பாருங்கள். 0 3 3. பார்த்திங்கன்னா நான் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் வரும்னு சொல்லியிருந்தேன். 3 நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். ஆனால் வந்து நம்ம 0 நம்ம கணிப்பில் வரல நண்பா. அதனால் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. நேற்று நம்மளுக்கு ஆல் போர்டு எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு நண்பா. அதை பார்த்திங்கன்னா நம்ம கேரளா லாட்ரி கெஸிங்க்கு கொடுத்துருந்தேன் 3ன்ட்டு. நான் தான் மாற்றிட்டேன். 33 பாருங்கள், 30. நான் தான் அதை மாற்றிட்டேங்க. பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம 3 3ஆக தான் இறக்கியிருப்போம். நான் வந்து அதை மாற்றிட்டேன் நண்பா. அதனால் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இந்த ரிசல்ட்டு இதுக்கு, இந்த ரிசல்ட்டு இதுக்குன்னு பார்த்தா இதுக்கு பாருங்கள், நம்மளுக்கு 7 6 5க்கு 7 6 வச்சுருக்கோம். ஏ போர்டும் பி போர்டும் பாஸ் ஆகிருக்கு. ஒரே ஒரு வெற்றி தான் அடிச்சிருக்கு. பாக்கி எல்லாமே மிஸ் நண்பா. நான் டபுள்ஸாக அதில் வரும்னு, ஆனால் இது கேஎலுக்கு வச்சுருந்தேன். ஆனால் அது வந்து நம்மளுக்கு டியர் கெஸிங்க்கு உட்காந்துருக்கு. நம்ம மெத்தடை மொத்தம் மாற்றிட்டோம் நேற்று. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டு 8 9 வச்சுருந்தேன். அதில் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் பவர்லேயே வரலான்ட்டு. அதே மாதிரி 3 நம்மளுக்கு இறங்கியிருக்கு. 0 6 3க்கு நம்மளுக்கு 3 மட்டும் தான் இறங்கியிருக்கு. பாக்கி எதுவுமே நம்மளுக்கு இன்றைக்கி டோட்டலாக நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இது பார்த்திங்கன்னா பாக்ஸு நம்மளுக்கு ஒரு நம்பர் மிஸ்ஸு, ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னா நம்ம 0 6 2 வச்சுருக்கோம். 0 6 3 வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு ஃபுல் வெற்றி எடுத்துக்கலாம். இதில் ஒரு மிஸ் ஆகிடுச்சு. 8 மணிக்கு பாருங்கள், ஸ்ட்ராங்காக 3 சொல்லியிருந்தேன். ஆனால் நம்மளுக்கு 9 பாஸ் நண்பா. ஆல் போர்டு 9 நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு நம்மளுக்கு. ஏபிஎஸ்சி பிசி இன்றைக்கி நம்மளுக்கு பாக்ஸை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இது ஒரு ஒரு நம்பர் மிஸ் ஆகும். இன்றைக்கி நம்மளுக்கு நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக எடுக்கலாம்னு பார்த்தேன். ஆனால் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. ஏதோ ஒரு மெத்தடை வச்சு நான் போட்டேன். அது என்னென்னா நம்மளுக்கு ஃபுல்லாகவே நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. நேற்று நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்தேன். நேற்று பார்த்திங்கன்னா நம்ம 4 சோவில் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு ஒரு 2 சோவில், பாக்கியெல்லாம் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. நான் தான் ஏதோ போர்டு இது மாற்றிட்டேன். பேட்டர்னை மாற்றி போட்டதுனால டியருக்கும் கேரளாவுக்கும் மாற்றிட்டேன். நாளைக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நல்ல ஒரு வெற்றி தான் வரும். 19/3/2024க்கான 1 மணி dear guessing பாருங்கள். ஆல் போர்டு 7 3, எனக்கு ஸ்ட்ராங்கு 7. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 7 3 2 3 7 8 2 8 7 2 8 8 3 2 5 7 5 3 5. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள் 7 0 0 7 3 7. இது 7 3 நண்பா. நான் மறுபடியும் இது 7 3 சரிங்களா? 7 3 பாக்ஸ் பாருங்கள். 3 7 7 7 6 7 7 3 4 4 7 0 0 3 7 8 4 7. அதில் எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள். 7 2 4 3 7 2 0 8 7 8 2 7. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா நீங்கள் ஆல் போர்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. கேளுக்கான கெஸிங் பாருங்கள். பி போர்டு 7 2, ஆல் போர்டு 8 3. அதில் எனக்கு ஸ்ட்ராங்கு வந்து பார்த்தீங்கன்னா 8. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 7 9 7 7 3 7 8 9 3 9 8 7 8 2 4 7 7 0. அதில் எனக்கு ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா 3 2 3 7 2 2 9 2. பாக்ஸு பாருங்கள். 7 9 2 7 4 4 4 3 7 9 3 7 2 5 9 4 9 7. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வருங்கிற பாக்ஸு 7 7 2 2 3 3 5 7 3 7 8 8. நீங்கள் டபுள்ஸ் வந்தால் 7 7 3 3 9 9 4 4. அதில் ஸ்ட்ராங்காக வந்தால் 2 2 இல்லைன்னா 7 7 தான் நண்பா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இது 6 மணிக்கான கெஸிங் பாருங்கள். 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 3 5. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக 3 வரும்னு இருக்குது. உங்கள் இதில் வந்து 8 வந்தாலும் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா இதுக்கு 0 வந்தாலும் ப்ளே பண்ணுங்க நண்பா. நான் அப்படி தான் இதில் பாக்ஸு பிரிச்சிருக்கேன். பவர்லேயும் பிரிச்சிருக்கேன், டேரெக்டாகவும் நான் பிரிச்சிருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இது 4 நம்பரில் எந்த நம்பர் வந்தாலும் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். நல்லா ஒரு மாஸ் வெற்றி இருக்குது இதில். ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 3 5 8 5 3 0 8 0 0 7 0 2 7 8 2 8 3 3. அது எனக்கு ஸ்ட்ராங்காக வருங்கிற தோன்றது. 3 1 1 3 2 3 7 3. பாக்ஸு பார்த்தீங்கன்னா 0 7 3 5 3 8 7 1 8 1 8 5 5 8 3 2 6 7. ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா 5 9 2 4 5 7. இது நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு பேட்டர்ன் தான். நம்மளுக்கு நேற்று மிஸ் ஆனதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். நம்மளுக்கு ஒரு நாள் மிஸ் ஆனால் அடுத்த நாள் நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்துருவோம். பார்க்கலாம் நண்பா. 8 மணிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 5 3. எனக்கு ஸ்ட்ராங்கு 5. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 5 3 7 5 0 1 0 9 9 5 5 4 5 8 3 7 5 7. அது எனக்கு ஸ்ட்ராங்காக வர பாக்ஸு 8 6 4 0 0 6 3 6. பாக்ஸு பாருங்கள். 4 1 7 5 7 1 1 6 7 2 0 6 0 3 7 0 8 3.
ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா 3 7 5 0 8 7 5 8 7 4 6 8. டபுள்ஸ் வந்தால் 0 0 இல்லை 5 5. அதான் நண்பா வரும். நான் கெஸிங் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம். வாட்சிங் வீடியோ நண்பா.